ஏனா எkada குதிரா? ஏலனானால வீதி பார்க்கா?ம். ಕೆಲಸ தானால வீதி. அங்க பிளாரங்க हटமா மாக. ஏய், பர்றீது வீதி முடிவே மாட்டேங்கற. பர்றே வந்த. என்ன சஞ்சனா குன்கல. ஜெர்க்கி தானா. அப்பா அட்யா இடடி. பாடுன சடடாவல. அதர்க்கு என்ன அவல. والله தான் சத்தமாடி. என்ன உடலம்பா. திரையில பயங்க பய. என்ன எலக்கர் போதது. மட்டும்ாராின் அடிக்கிழதான

ದನಗೋಳ ಮೇಲೆ ಇಲ್ವಾ ದನವರ ಬಿಡ ದನವರ ಏ ಅನ್ನೋದಲ್ಲ ಅವ ಮನ್ನಿ ಬಿಳೇ ಒಂದು ಕಣ್ಣು ಇಡ್ಕೊಂಡು ಮಂತಿದ್ದಲ್ಲ ಅವ ಕಾಂಬತ್ತಿ ಅವನು ಅವ್ವಾ ಆಂಟಿ ನೀ ಅವ ನಡಕ ಶಿಕ ಮಂಜು ಅಂತಾ ಕೋಡಪೈಲನ ಅವನು ಕೋಟ್ ನೀ ಏನು ಕೋಟಿ ಹಾ ಹಾ ವಾಲ್ ರಕಾನ ಕೋಟಿ ಕೆಲಕೋದ್ರೆ ನಾಳ್ ಕೊರ್ತ ನಾಳ್ ಕೊರ್ತ ನಾಳ್ ಕೊರ್ತ ಅಂತ ಹೇಳ್ತಾನೆ ಲೆಟ್ ಒಂದು ನಾಳ್ ಅಂತಡ್ಕೊಳ್ಪಾ ಏ ಮಾಡೋದು ಅಂತಾ ನನ್ನ ತುಂಕಾಸ ಆಕಮ್ಮ ಸರ್ ಅಂತ ಇವ್ರ ಮತ್ತೆ ಎಸ್ರಿ ಹ್ಮ್ ಅವರದು

நோடப்பா லோன் தூக்க வேடம் தந்திர பண்ணுவாள் ஆக்கப்பல்வா செஞ்சோன்னே